இதுலேயும் பேர், இதில் பேர் இல்லை. ஒரு சில இடங்களில் முகத்தை மூடலாமா? குறிப்பாக அதிகமாக ஆண்கள் இருக்கும் இடத்தில் பெண்கள் முகத்தை மூடலாமான்னு கேட்குறாரு. அதாவது பெரிய சரியான கூட்டமாக இருக்குது, அந்த இடத்துல அதிகமான ஆண்களாக இருக்கிறாங்க, அங்கே வந்து முகத்தை மூடிக்கிட்டு இருக்கிறதுக்கு அனுமதி இருக்குதா அப்படின்னு கேட்குறாரு. அதிகமாக இருந்தாலும் சரி கம்மியாக இருந்தாலும் சரி, ஒரு ஆள் இருந்தாலும் சரி, மார்க்கத்தில் சட்டம் ஒன்று தானே. ஒரு அந்நிய ஆண்கள் முன்னாடி எப்படி நடக்கணும் என்பதற்கு வந்து உள்ள சட்டம் என்ன என்று கேட்டால், அவங்க வந்து முகம் கை தெரிகிற விதமாக ஆடை அணியலாம், மற்றவைகளை மறைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் சட்டம். அது ஒரு ஆளாக இருந்தாலும் அதான் சட்டம், அதிகமான பேர் இருந்தாலும் அதுதான் சட்டம், எவ்வளோ பேர் இருந்தாலும் சட்டம் அதுதான். அதனால் அதிகமான பேர் இருக்கும்போது முகத்தை மூடலாமாங்கிறது வந்து அப்படி மார்க்கத்தில் அப்படி வித்தியாசப்பட்டு நம்பரை வச்சுக்கிட்டு இந்த சட்டம் வரல. மார்க்கத்திலே குர்ஆன் ஹதீஸ் ஆதாரத்தின் பிரகாரம் அதிக எண்ணிக்கை இருக்கும் பொழுது ஒரு சட்டம், குறைந்த எண்ணிக்கையில் இருக்கும் ஒரு சட்டம் என்று இந்த விஷயத்துக்கு வரல. எதுக்கு வந்திருக்குன்னு கேட்டால், இந்த தனித்திருக்குதல் என்பதற்கு வந்திருக்குது. இப்போ ஒரு ஆணோட தனிச்சிருக்கக்கூடாது, ஒரு பெண்ணோடு தனிச்சிருக்கக்கூடாது. ஒரு பெண்ணோட இன்னொரு 10 பெண் இருக்கிறாங்க, அப்போ போய் இருக்கலாமான்னு இருக்கலாம், தனிச்சிருத்தல் வரல. அந்த நேரத்தில் தான் அதிகமாக இருக்கும்போது தனித்திருத்தல்ங்கிற நீங்கிறது. அது தனித்திருப்பதுங்கிற அந்த ஒரு அம்சத்துக்கு தவிர இஸ்லாத்தினுடைய எந்த ஒரு சட்டத்திற்கும் நம்பரை வச்சுக்கிட்டு சட்டம் வந்து மாறாது. ஒரு ஆள் இருக்கும்போது ஒரு ஆணுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருக்கணுமோ அப்படித்தான் 1000 ஆண்கள் இருந்தாலும் இருக்க வேண்டும், ஒரு சபையிலும் இருக்க வேண்டும். கூட்டத்துக்கு தகுந்தவாறு என்ன செய்கிறதில்ல, லிபாஸ் ஆடைகளுடைய ஒழுங்குகளில் மாற்றம் கிடையாது. அதுபோக அல்லாஹ் குர்ஆனில் என்ன சொல்கிறான்டா, 33வது சூறாவில் 59வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். யாயுஹுன் நபியு, நபியே, குல்லி அஸ்வாஜிக்க, உங்கள் மனைவிமாருக்கு சொல்லுங்கள், ஓ பனாத்திக்க, உங்களுடைய புதல்விகளுக்கு சொல்லுங்கள், ஓ நிசாயில் மூமினீன, மூமினான பெண்களுக்கும் சொல்லுங்கள், 3 பேருக்கும் சொல்லுங்கள். என்ன சொல்லுங்க? யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபிபிஹின்ன, அவர்கள் தங்கள் மீது ஜில்பாபை முக்காடை தொங்க விட்டு கொள்ளட்டும். அவங்க ஆடைகள் முறையை மறைக்க வேண்டிய ஆடைகள்லாம் அணிஞ்சிருப்பாங்க, அது பத்தாது. அவங்க என்ன செய்யணும்னு கேட்டால், யுத்னீன அலைஹின்ன ஜில்பாப் என்றால் தலையில் போட்டு மார்பு வரைக்கும் தொங்கும்ல, அந்த மாதிரி உள்ள துணிக்கு பேர் ஜில்பாப். ஜில்பாப்னு சொன்னால் அது தலையில் போடுவாங்க, தலையில் போட்டு இப்படி தொங்க விடும்போது இது வரைக்கும் வரும். அப்போ அந்த மாதிரியான ஒரு முறையில் வந்து முக்காடுன்னு வச்சுக்கலாம், தமிழுக்கு வேண்டாம் முக்காடுன்னு வச்சுக்கலாம். அப்போ யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபிபிஹின்ன, அவங்களுடைய ஜில்பாபுகளை முக்காடுகளை தங்கள் மீது தொங்க விட்டு கொள்ளுங்கன்னு நல்லா சொல்கிறான். இந்த முக்காடுகளை தொங்க விடுங்கன்னு எதுக்கு சொல்கிறான்னு கேட்டால், அதுக்கு அல்லாவே காரணம் சொல்கிறான். தாலிக்க அதுனா யூரஃபுன, இதுதான் அவர்கள் அறியப்படுவதற்கு ஏற்றது. அதாவது முக்காடை வந்து இப்படி இப்படி தொங்க விடாமல் இப்படி போட்டு கட்டினாங்கன்னு வைங்க, கட்டினாங்கன்னு சொன்னால் அவங்க யாருன்னு அறியப்பட முடியாது. தங்களை வந்து மறைத்து கொள்கிறோங்கிற பேரில் கண்ணு மட்டும் தெரிகிற மாதிரி அப்படி முழுசாக போட்டு மறைச்சிக்கிட்டு கட்டினாங்கன்னு வைங்க, அந்த மாதிரி இருக்கலாமா என்பதற்கு தான் இங்கே சொல்லப்படுது. அப்படி இங்கே இருந்தீங்க என்று சொன்னால் நீங்கள் யாருன்னு தெரியுமா? அடையாளம் காணப்படணும். ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இன்னார்னு அடையாளம் காணப்படுவது வந்து வாழ்க்கையில் ரொம்ப அவசியம். அடையாளம் காணப்படவில்லை என்று சொன்னால் நாமோ நம்மளை பார்க்குறவங்கள தப்பு செய்ய அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. நம்ம எதுக்காக தவறு செய்யாமல் பெரும்பாலும் இருக்கிறோம் என்று கேட்டால், நம்ம அடையாளம் காணப்படுறதுனால தப்பு செய்யாமல் இருக்கிறோம் அதிகமாக. பெரும்பாலும் நம்மளை அடையாளம் தெரியாத வெளியூருக்கு போனால் எந்த வேணாலும் செய்வீங்கல்ல, செஞ்சிருவீங்க. ஏன்னு கேட்டால் நம்மளை எவன் பார்த்தா நமக்கு அடையாளம் தெரியுமா? அவனுக்கு நம்மளை கண்டுபிடிச்சிருவானா, இன்னாருடைய மகன் இந்த தெருவுக்கார் அப்படி தான் அப்படிங்கிறதுனால நம்ம தவறு செய்வோம். அதனால் இந்த முகத்தை மறைத்து கொண்டீங்க என்று சொன்னால் ஒரு தவறான காரியத்தை செய்ய போகும் பொழுது உங்களுக்கு கூடுதல் தைரியம் வரும். ஏன் தைரியம் வரும்? நம்மளை யார் பார்க்க போகிறா? திருடினதாக இருந்தாலும் சரி, நகைக்கடையில் போய் களவாண்டு வச்சுக்கிட்டீங்க, நம்ம எவன் பார்க்க போகிறான்னு நினச்சா செய்வீங்க. ஒழுக்க சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எல்லை மீறி போகிறீங்களா, அப்போவும் என்ன செய்யும், உங்களுக்கு பயம் வராது, பயம் குறைஞ்சிரும். ஏன் பயம் குறைஞ்சிரும்? எவன் பார்த்தாலும் என்ன மூஞ்சா தெரிய போகுது. அப்போ எப்போது நீங்கள் உங்களை மறைத்து கொள்கிறீர்களோ அப்போ தப்பு செய்வதற்கான துணிச்சல் வந்து அதிகரிக்கும். நம்மளே வழிகட்டு போவதற்கு அது துணையாக நீங்கள் தூண்டுதலாக இருக்கும். நம்ம இன்னார்னு அடையாளம் காட்டிகிட்டு இருந்தோம்னு சொன்னால் நம்ம செய்ய மாட்டோம். ஆஹா, அவன் பார்த்துருவானோ, இவன் பார்த்துருவானோ, அண்ணன் பார்த்துருவானோ, அண்ணனுடைய ஃப்ரெண்டு பார்த்துருவானோ, வாப்பா பார்த்துருவானோ, சித்தப்பா பார்த்துருவாரோ, அப்படி இப்படின்னு பலருடைய பார்த்துருவானோ, அந்த ஒரு பயம் நம்மளை நல்லவனாக்கும். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவன் கொஞ்சமாவது நல்லவனாக நடக்கிற காரணமே சமுதாயத்தை பற்றிய பயம்தான். சமுதாய பற்றிய பயம் இல்லை என்று சொன்னால் இப்போ இன்னும் அதிகமான தப்பு செய்வாங்க. அல்லாவுக்கு பயந்து நல்லவங்களாக இருக்கிறவங்க ஒரு சின்ன நம்பரில் இருந்தாலும் அதிகமான பேர் நல்லவங்களாக இருப்பதற்கு காரணமே வந்து ஊரில் மானம் போயிடும், மரியாதை போயிடும், எவனாவது பார்த்துருவான், கேவலமாக போயிடும், நடக்க முடியாது, தலை குனிஞ்சு ஏற்ப அப்படின்ற ஒரு பயத்தில் தான் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் ஒழுக்கமாக மக்கள் நடக்கிறார்கள். அப்போ ஒழுக்கமாக நடப்பதற்கு முக்கிய காரணம் என்னென்று கேட்டால் இன்னார் என்று அடையாளம் காணப்படுவது தான் அது முக்கியமான காரணமாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அந்த அடையாளத்தை நீங்கள் மறைச்சிங்கன்னா என்ன நியாயம்? அதுதான் அல்லாஹ் என்ன செய்யறேன்னா ஜில்பாபு போட்டுக்கிறங்க, தாலிக்கு அதுனா யூரஃபுன, இதுதான் அவர்கள் அறியப்படுவதற்கு ஏற்றது. அறியப்படுவதற்கு ஏற்ற, அறியப்படுற மாதிரி உங்கள் ஆடை இருக்கணும். எந்த ஒரு ஆடையை அணிஞ்சாலும் சரி, ஜில்பாபு போட சொல்கிறான் அல்ல, எதுக்கு சொல்கிறான்? அடுத்தவர்கள் வந்து அந்த கவர்ச்சியான பகுதிகளை பார்க்கக்கூடாது என்பதற்கு தான் அப்படி போட சொல்கிறான். அப்படி சொல்லும் பொழுது அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால் அறியப்படணும்னு சேர்த்துக்கிறான். அது போதும். நீங்கள் வந்து நம்மளை யாரும் பார்த்துடக்கூடாதுன்னு மூஞ்சை மட்டும் மறைச்சிக்கிறாதீங்க. மறைச்சிங்கன்னு சொன்னால் யாரும் அறிய மாட்டாங்க. அறிய மாட்டாங்கன்னு சொன்னால் என்னவாக, நம்மளை அடையாளம் காணப்படாவிட்டால் நம்ம என்ன செய்வோம், அதெல்லாம் செய்வோம். அது போக வந்து நிறைய இந்த முகம் மூடுவதனால் நிறைய மற்றவர்கள் அதை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க.
எத்தனை பேர் புர்கா போகிற ஆம்பளை புர்கா போட்டு போய் என்ன செய்கிறான்னு கேட்டால் சில தவறான காரியங்களை செய்கிறான். அப்போ வந்து எதனால நம்ம கண்டுபிடிக்க போகிறாங்களா, அப்படி யாராவது தெரிஞ்சால் கூட முஸ்லீம் பொம்பளை செஞ்சான்னு வந்துருமே, அப்படியெல்லாம் ஒரு ஆண்கள் அதை செய்கிறாங்க. அது மாதிரி தவறான ஒரு விபச்சார தொழிலில் ஈடுபடுற பெண்கள் கூட என்ன செய்வாங்க, முஸ்லீம் அல்லாமல் இருந்து கொண்டு கூட இந்த புர்காவை ஒரு முகம் மறைத்தலை ஒரு கேடயமாக பயன்படுத்துகிறாங்கன்னு நல்லா தெரிகிறது. அப்படி இருக்கும் பொழுது நல்ல சாலிகான பெண்களாக இருந்தால் என்ன செய்யணும், அந்த முகத்தை மறைத்தல் என்றால் நம்மளே அடையாளம் காட்டுறதுக்கு நம்ம ஏன் யோசிக்கணும்? தப்பு செய்கிறவங்க தானே மறைச்சிட்டு இருப்பாங்க. அடையாளம் காட்டுவதற்கு நீங்கள் என்ன செய்யக்கூடாது, தயங்கக்கூடாது. அது ஒரு விஷயம். அதனால் 33:50 வசனத்தின் பிரகாரம், 33:50 வசனத்தின் 59 வசனத்தின் பிரகாரம் எங்கேயுமே முகத்தை மறைக்கக்கூடாது. முகத்தை வந்து திறக்க சில நீங்கள் மறைக்கிறாத எப்படி மறைக்கலாம் என்றால், ஒரு அடையாளத்தை மறைக்கிற விஷயம் இல்லாமல் தேவைக்கு மறைத்தல்னு ஒன்று இருக்கிறது. சரியான வெயில் அடிக்கிறது, மூஞ்சில் வந்து விழுது, வெயில் தாங்க முடியலை, தோள்களில் வந்து இந்த மூஞ்சி கன்னம் இருக்குல்ல, இது வந்து அதிக சூடை தாங்காது, கையில் வெயில் பட்டால் கூட தாங்கிக்கிறேன், இங்கே பட்டால் தாங்காது அப்படிங்கிறதுக்காக வேண்டி நீங்கள் முகத்தை மறைச்சிக்கிட்டு ஒரு வண்டியில் போகிறீங்க, ஒரு வெயிலில் போகிறீங்க, இதெல்லாம் உங்களை அடையாளத்தை மறைக்கிறதுக்கு போகல, தேவைப்பட்டு நாங்கள் எடுத்து காட்டிடுவீங்க. அந்த மாதிரி பண்ணுறது ஒரு அந்த மாஸ்கெல்லாம் போட சொல்கிறாங்களே, அது வந்து அது ஒரு மூட நம்பிக்கை தான் மாஸ்க்குங்கிறது. இருந்தாலும் நம்ம பெரிய அறிவியல் காரணத்தை சொல்லிக்கிட்டு மாஸ்க்கை போடுறாங்க. இந்த மாஸ்க் போடுறதுனால அதுலேருந்து தான் முகம் மறைத்தல் வருகிறது. வந்தாலும் அது வந்து அந்த கொள்கைக்கு அவங்க மறைய அப்படி போடுறதில்ல. எதுக்கு போடுறாங்க? அதில் எதை மருத்துவ ரீதியான குணம் இருக்குங்கிறாங்க, தேவைப்பட்டால் கழட்டி காட்டுவாங்க. அப்போ தேவைப்பட்டால் கழட்டி காட்டுகிற வகையில் உள்ள முகமறைத்தலாக இருந்தால், ஒரு ரீசனுக்காக முகமறைத்தல் இருக்குமே ஆனால், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, அது வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. தேவைக்கு மறைத்தல் என்பது அது இல்லை. தேவைக்கு இல்லாமல் அதான் ஒழுக்கத்தின் அடையாளம் என்று கருதி கொண்டு செய்வார்களே ஆனால் அது வந்து அனுமதி கிடையாது, செய்யக்கூடாது.